உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
டூ தௌசண்ட் எயிட்டீன் முடிய போகுது. இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஸ்ட்ரைக்கில் இருந்தாலுமே கூட இந்த வருஷத்துடைய செகண்ட் ஹாஃப் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமே நல்ல நல்ல தரமான தமிழ் சினிமா வந்து மக்களை என்டர்டைன் பண்ணுச்சு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அடி எடுத்து வைக்க போகிறோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்கமிங்கில் என்னெல்லாம் மூவிஸ் இருக்குது, the most expected movie of two thousand nineteen அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேட்ட படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் டேரக்ஷனில் பேட்ட படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. பொங்கல் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அதில் ஒரு படம் தான் இந்த பேட்டை. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை விண்டேஜ் ஸ்டைலில் காமிச்சிருக்காரு. ஸோ நம்ம கார்த்திக் சுப்புராஜும் ஒரு தீவிர சூப்பர் ஸ்டார் ஃபேன், இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்க அனிருத்தும் ஒரு தீவிர சூப்பர் ஸ்டார் ஃபேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சூப்பர் ஸ்டார் ஃபேன் சேர்ந்து சூப்பர் ஸ்டாரை டேரக்ட் பண்ணும்போது, சூப்பர் ஸ்டாருக்கு மியூசிக் போடும்போது ஸோ கண்டிப்பாக இந்த பேட்டை படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ தலைவருடைய பிறந்தநாள் முன்னிட்டு இந்த படத்துக்கான டீசர்லாம் ரிலீஸ் ஆனிச்சு, இந்த படத்துக்கான ஆல்பமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் தலைவர் ஃபேன்ஸுக்கு இந்த பேட்டை படம் ஒரு பெஸ்ட் ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. விஸ்வாசம் தலை ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கலுக்கு விஸ்வாசம் படமும் ரிலீஸ் ஆக போகுதுங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் தல அஜித்துக்கு இந்த படத்தில் பேரப் ஆயிருக்காங்க. தல அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை இன்னுமே தூண்டுது அப்படின்னு தான் சொல்லணும். டி இமான் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காருங்க. இது ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக அட்ராக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டான ஒரு படம் தான் இந்த விஸ்வாசம். டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கலுக்கு இந்த விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்தா ராஜாவாத்தான் வருவேன், நம்ம சுந்தர்ஷி டேரக்ஷனில் சிம்பு நடிப்பில் வந்தா ராஜாவாத்தான் வருவேன் இந்த படமும் பார்த்தீங்கன்னா பொங்கல் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. சிம்பு ஃபேன்ஸுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா welcome பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பு படம் ரிலீஸ் ஆகுறது அப்படின்றது கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மேகா ஆகாஷ் பேரப் ஆயிருக்காங்க. மகத் மற்றும் கேத்ரின் தெரசா இம்பார்ட்டன்ட் ரோல்ல பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு இசை அப்படின்னா ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எலமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வந்தா ராஜாவத்தான் வருவேன் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பையும் அதிகப்படுத்துதுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் ஃபேன்ஸை welcome பண்ற ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் என்னை நோக்கி பாயும் தோட்டா இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷமாவே பார்த்தீங்கன்னா என்னை நோக்கி பாயும் தோட்டா படம் இப்போ ரிலீஸ் ஆயிடும் இப்போ ரிலீஸ் ஆயிடும் அப்படின்னு இந்த படத்துக்கான ரிலீஸ் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டே இருக்கு. கௌதம் வாசுமேன டேரக்ஷன்ல நடிகர் தனுஷ், மேகா ஆகாஷ் இவங்க ரெண்டு பேரும் பேரப்பாயிருக்க படம் தாங்க இந்த என்னை நோக்கி பாயும் தோட்டா. இந்த படம் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டேக்கு பிப்ரவரி மாதத்தில் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான லாஸ்ட் ஷூட்டிங் கூட பார்த்தீங்கன்னா டூ மந்த் முன்னாடி தான் ஆரம்பிச்சு முடிச்சாங்க. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல இந்த படம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக பிப்ரவரி டூ தௌசண்ட் நைன்டீன்ல இந்த படத்தையும் நம்ம ஸ்க்ரீனில் எதிர்பார்க்கலாம். ஸோ தனுஷ் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா என்னை நோக்கி பாயும் தோட்டா டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்டர்டைன் பண்ண வந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபேன்ஸை என்டர்டைன் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா என்ஜிகே இந்த படமும் வந்துட்டு இருக்கு. நம்ம செல்வராகவன் டேரக்ஷன்ல சூர்யா நடிப்புல என்ஜிகே படம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம், அதாவது தமிழ் நியூ இயருக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. சாய் பல்லவி மற்றும் ரகுல் பிரீத் சிங் அப்படின்னு ரெண்டு ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பேரப் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ஜிகே படம் குறித்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனாக அதிகப்படுத்துதுங்க. ஸோ இந்த என்ஜிகே இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட படம். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் இருக்க அரசியல் குறித்தும் நிறைய அந்த படத்தில் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த என்ஜிகே படமும் லாஸ்ட் ஷெடியூல் ஷூட்டிங்ல இப்போ இருக்கு. இந்த மாத கடைசிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிச்சு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயருக்கு ரிலீஸ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட டேரக்டர் செல்வராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிட்டர்மெண்டாக இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போடுறாரு அப்படின்ற போது இசை குறித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்ஜிகே படம் பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் உடைய முனி ஃபோர், அதாவது காஞ்சனா த்ரீ இந்த படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ராகவா லாரன்ஸுக்கு எத்தனையோ படங்கள் இருந்தாலும் முனி அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா அவரோட கேரியர்லேயே அவருக்கான ஒரு ஐடென்டிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு படம். ஸோ அந்த படத்துடைய series Muni four Kanchana three படம் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓவியா பார்ட் முனி ஒன்ல இருந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கம்பேக் இந்த படத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ராகவா லாரன்ஸ் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு பெஸ்ட் டேட்டா இருக்க போகுதுங்க. தலை ஃபிஃப்டி நைன் நம்ம ஹெச் வினோத் டேரக்ஷனில் போனி கபூர் ப்ரொடக்ஷனில் தலை ஃபிஃப்டி நைன் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கோட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலிவுட்ல ரிலீஸ் ஆகி ஃபேமஸ் ஹிட்டான பிங்க் அப்படின்ற படத்துக்கான தமிழ் ரீமேக் தான் இந்த தலை ஃபிஃப்டி நைன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் ரோல நம்ம தல அஜித் நடிக்க போகிறாங்க. ஸோ டாப்ஸி ரோல யார் ரீப்ளேஸ் பண்ணுவா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நஸ்ரியா பார்த்தீங்கன்னா டாப்ஸி ரோலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இந்த படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நஸ்ரியா இந்த படத்தில் தான் கம்பேக் கொடுக்குறாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ நஸ்ரியா ஃபேன்ஸும் சரி தலை ஃபேன்ஸும் சரி இந்த படத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தலைக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரெண்டு படங்கள் அப்கமிங்ல இருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தலை ஃபேன்ஸுக்கு ஒரு பெஸ்ட் ட்ரீட்டாக இருக்க போது டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த படத்தோட டேரக்டர் ஹெச் வினோத் அவர்கள் பிங்க் படத்துக்கான கதையை அப்படியே ரீமேக் பண்ணாம தலை அஜித்துக்கு ஒரு மாசான எலமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா தலை அஜித்துக்கு ஒரு மாசான ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா இப்போ எழுதிட்டு இருக்காராமா. ஸோ இப்போ இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ தலை ஃபிஃப்டி நைன் மற்றும் விஸ்வாசம் இந்த ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. தளபதி சிக்ஸ்டி த்ரீ நம்ம அட்லி மற்றும் நம்ம தளபதி விஜய் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் பேரா பார்க்குற படம் தான் இந்த தளபதி சிக்ஸ்டி த்ரீ. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கு காம்போல பார்த்தீங்கன்னா தெர்ரி மற்றும் மெர்சல் அப்படின்னு ரெண்டு பிளாக் பஸ்டர் வந்திருக்கு. ஸோ மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு இந்த தளபதி சிக்ஸ்டி த்ரீ படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக நடிப்பார் அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட படமாக இருக்காது, ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட டேரக்டர் அட்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்கள் ஒரு ட்ரைனராக நடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஸோ அவர் ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தளபதி விஜயோடைய பர்சனல் ட்ரைனர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துக்காக தளபதி விஜய் அவர்கள் ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் தளபதி விஜய் ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த தளபதி சிக்ஸ்டி த்ரீ படம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனோட எஸ்கே தேர்ட்டின் அப்படின்ற ஒரு படம். ஸோ இந்த படத்தை ராஜேஷ் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா ஆதி இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காருங்க. இந்த படத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் தளபதி சிவகார்த்திகேயனோட பேரப் ஆயிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர் காம்போட பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ அந்த படத்தை தொடர்ந்து இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேர் காம்போட இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக போகுதுங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடியன்ஸுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். யோகி பாபு, தம்பி ராமையா, தாடி பாலாஜி, சதீஷ் அப்படின்னு ஏகப்பட்ட காமெடியன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கலந்த படம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சயின்ஸும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டேரக்டர் ராஜேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எஸ்கே தேர்ட்டின் படம் குறித்த அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்துதுங்க. ஸோ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த எஸ்கே தேர்ட்டின் படம் செம்மையாக என்டர்டைன் பண்ண வந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சூப்பர் டீலக்ஸ் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட upcoming two thousand nineteen film தாங்க இந்த சூப்பர் டீலக்ஸ் அப்படின்ற ஒரு படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சமந்தா ஃபீமேல் லீட்ல பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபகத் ஃபாசில், ரம்யா கிருஷ்ணன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. விஜய் சேதுபதி இந்த படத்தில் ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு திருநங்கையாக இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான கேரக்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. ஹீரோவா மட்டும் தான் நடிப்பேன், மாசான கேரக்டரில் மட்டும் தான் நடிப்பேன் அப்படின்னு இல்லாமல் அவருக்குன்னு என்ன கேரக்டர் டேரக்டர் கொடுக்குறாரோ அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக உள்வாங்கி நடிக்கிறாரு. ஸோ அதான் அவருடைய ஸ்பெஷல் அப்படின்னே கூட சொல்லாங்க. ஸோ திருநங்கையா அந்த சூப்பர் டீலக்ஸ் படத்தில் விஜய் சேதுபதி நடிச்சிருக்காங்க. ஸோ படத்துக்கான கதை எந்த ஜெனரில் நகரும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு குழப்பம் இருக்கு. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் நம்ம விஜய் சேதுபதியோட இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்து நம்ம விக்ரமுடைய கடாரம் கொண்டான் அப்படின்ற ஒரு படம், ராஜேஷ் எம் செல்வா டைரக்ஷனில் இந்த கடாரம் கொண்டான் படம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அஃபிஷியல் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனிச்சுங்க. நம்ம விக்ரமுடைய கெட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் கிளாஸாக இருந்தார் விக்ரம் அவர்கள். பியர்டு, ஹேர் கட்டு அப்படின்ற மாதிரிலாம் விட்டு டேட்டூ அப்படிலாம் அப்படி அடிச்சுட்டு ஒரு வேற லெவல் வெடப்பாக இருந்தார் நம்ம விக்ரம் அவர்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சதுங்க. ஸோ இந்த படத்தை உலகநாயகன் கமலஹாசன் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ராஜேஷ் எம் செல்வா ஆல்ரெடி உலகநாயகன் கமலஹாசன் வச்சு தூங்காவனம் அப்படின்ற ஒரு படத்தை டேரக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன் அப்படின்ற படத்தையும் டேரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கமலஹாசனே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண நம்ம விக்ரமை வச்சு ஒரு படத்தை டேரக்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போது இந்த படம் குறித்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்ஷரா ஹாசன் மற்றும் பூஜா இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடைச்சிருக்குங்க. ஸோ கடாரம் கொண்டான் படத்துக்கான டைட்டிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ படத்தில் ஒரு மாசான கான்செப்ட் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. டூ தௌசண்ட் நைன்டீனில் விக்ரம் ஃபேன்ஸுக்கு இந்த கடாரம் கொண்டான் படம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேன்ஸையும் என்டர்டைன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாசான படம் டூ தௌசண்ட் நைன்டீனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா டாப் டென் அப்கமிங் மூவிஸ் இதுதாங்க. ஸோ இதில் உங்களோட ஃபேவரட் படங்கள் எது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.